வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திவாகரை mock செய்யும் பார்வதி, கடும் கோபத்தில் கத்திய watermelon ஸ்டார். எதுக்காக கத்தனாருன்னு கேக்குறீங்களா? அதாவது எப்ப பார்த்தாலும் எனக்கு பேசவே விட மாட்டேங்கிற பாரு, இப்படிலாம் பண்ண சரியில்லை இது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்பதான் ரீசெண்டா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி லைவ்ல போன கதை இது. வா, அதாவது நீ பேசு நீ பேசு நீ பேசுன்னு உட்காந்துட்டாங்க பார்வதி. அதுக்கப்புறம் அவர் அதுக்கப்புறம் யார் யார் நாமினேஷன்ல இருந்தாங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லா பிரச்சனையும் வந்து கோர்த்து சொன்னாரு. இப்ப நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே கதையை தான் ஆரம்பிச்சாங்க பார்வதி அவர்கள். ஸோ பார்வதி கிட்ட இங்க ஜெயிக்கவே முடியாது. ஸோ watermelon ஸ்டார் அடிக்கடி கோவப்பட்டாருன்னு வச்சுங்களேன், இன்னும் ரெண்டு மூணு தடவை கோவப்பட்டா நீயும் வேணாம் இதுவும் வேணாம் போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. யாரு? பார்வதி. அந்த விஷயத்த தான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ பார்வதிக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்தால் எப்படி இருக்கும்? அடிச்சு துவம்சம் பண்ணிடுவார் அவரு, எனக்கு தெரியும். ஆனா கலையரசன் கொஞ்சம் தூரத்துல இருந்தே வாட்ச் பண்றாரு. நீங்க எல்லாம் அப்படியே பேசுங்க, நான் கொஞ்சம் தள்ளியே உட்காந்துருக்கேன்னு உட்காந்துருக்காரு. watermelon ஸ்டார் வந்து இவர்கிட்ட கலையரசன் சமையல் ரூம்ல ஒரு சண்டை போட்டாரு. ஸோ அதை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஏ அதெல்லாம் சண்டை போடதான்டா செய்வோம், அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா அவரு சமையல் டீம்ல இருக்காருல்ல கலையரசன், அதனால. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ திவாகரை மார்க் பண்றாங்களா பார்வதி அப்படின்னா, ஆமா, சில இடங்கள்ல பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். ரெண்டாவது, திவாகர் வந்து எந்த இடத்துலயும் வந்து பேசுறதே வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு, கன்ஃபியூஸ் பண்ணி தான் பேசுறாரு. ஒண்ணும் இல்லை, இப்ப நாமினேஷன் ப்ராசஸ் வந்துச்சு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு வந்து Vinoth க்கு மட்டும் கொடுக்கலாம், ஏன்னா அவர் போன தடவை ஃபேஸ் பண்ணாரு, அதனால எங்க சைடு அதாவது டி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் சார்பா அவரை மட்டும் நம்ம நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாரு. மீதி இருக்கிற ரெண்டு பாஸுக்கு நம்ம ஓட்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அப்படி இப்படி ஓட்டிக்கிட்டு போட்டு ஆஹ் ஆதிரையும் வியானாவும் தப்பிச்சிட்டாங்க. மீதி இருக்கிற நாலு பேர் வந்தாங்க. நாலு பேர் யார் யாரு? ரம்யா, சுபிக்ஷா, பார்வதி, திவாகர். ஒத்துக்கவே மாட்டேன் ஒத்த காலில் பேசிட்டு இருக்காரு திவாகர். அவருக்கு வந்து என்னன்னா, தனக்கு சாதகமா இருந்ததுன்னா அது ஓகே, ஆனா ஆப்பரண்ட்டுக்கு சாதகமா இருந்தா இல்ல இல்ல இது தப்பு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாரு. ஸோ அவர் வந்து இன்னும் சரியான புரிதலோட கேம் ஆடலையோ அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் இருக்கு. அவர் ஒரு வெள்ளந்தியான மனிதனாக இருக்கிறான்னு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆதரவு கிடைச்சாலுமே, பட் அவர் பண்ற பல விஷயங்கள் வந்து தவறாக இருக்கிறது அப்படிங்கறத நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இப்ப சபரியா வாட்டர்மெலன் திவாகரான்னு கேட்டா Sabari far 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 better அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா திவாகரே வந்து இவர்கிட்ட பா பார்வதி கிட்ட சொல்றாங்க, ஏமா நீ வந்து என்ன பேசுறதே விட மாட்டேங்கிறமா. இப்போ ரீசெண்டா அங்க வெளியில கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்கான் சோஃபால. அப்ப சொன்னாரு, என்ன வந்து பேசவே விட மாட்டேங்கிற நீ, நான் நிறைய விஷயங்களை கரெக்டா சொல்ல வரும்போது என்ன நீ தடுத்துடுற, அது மாதிரி பண்ணாத நீ அப்படின்னாரு. நான் எங்கடா உன்னை தடுக்கிறேன், நான் எங்க நான் தடுக்கிறேன் உன்னை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த ஒரு சின்ன வாக்குவாதம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. கலையரசன் வந்து இல்ல விடுங்க விடுங்க பேசணும் விடுங்க அப்படின்னா, அப்ப அவர் ரொம்ப நேரம் பேசியிருந்தார். ரம்யா வந்து எனக்கு ஆப்போசிட்டு, Kamrudin, அரோரா இவங்க எல்லாரும் வந்து வந்துட்டாங்க, எனக்கு எதிரானவர்கள்லாம் வந்துட்டாங்க உள்ள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. Sabari இவங்கெல்லாம் வந்து எனக்கு எதிரானவர்கள், அதனால அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எஃப்ஜே எல்லாருமே வந்து Kemy இவங்கெல்லாம் எனக்கு எதிரானவர்கள் இல்லையா, எனக்கு எதிரான ஒரு நாலஞ்சு பேர் உள்ள வந்துட்டாங்க நாமினேஷன், ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த முறை வந்து இவரு கலையரசன் வந்து பார்வதிக்கு ஒரு ஐடியா சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நீ இருக்கிற மாதிரியே இரு, எதையும் மாத்திக்காத, ஒருவேளை நீ தப்பிச்சிட்ட அப்படின்னா நீ செய்யறது சரின்னு நினைச்சுக்கோ, ஒருவேளை வெளில போட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்றாரு. யோ அப்ப நீ வெளில போக சொல்றியா என்ன அப்படிங்குது அந்த அம்மா. ஸோ இப்படிதான் அவங்க நாமினேஷன் ப்ராசஸ் பத்தி பேசிக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவர்கள் இப்படிதான் இருப்பாங்க, அவங்கள திருத்தவே முடியாது, ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட திருத்த முடியாது. அதுவும் இப்ப சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு வந்திருக்காங்க இல்லையா, நாங்க திருத்த மாட்டோம், என்ன எத்தனை என்ன பந்தயம் கட்டுறோங்கிற மாதிரிதான் அவங்க செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. அதனால வேலைக்கே ஆகாதுங்க. நான் சொல்றேன், இப்படியே போச்சு அப்படின்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் திவா நம்ம பார்வதிக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படலாம். வேற விஜய் விஜய் சேதுபதி அவர்களும் அவங்கள வான் பண்ணக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்க. பட் இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் விஜய் சேதுபதி ரொம்ப அழகா சொன்னார், வாட்டர்மெலன் ஸ்டாரும் சரி பார்வதிக்கும் அவ்வளவு புத்திமதி சொன்னார். பட் ஆனா அவங்க காதுலே வாங்கல. ஆஹ் அதாவது நீங்க ஆக்ஷன் கட்ல பார்வதி அவ்வளவு பேர் குறை சொன்னாங்க, அதுக்கு அடுத்த நாள் ஹேட்டர்ஸ்ல லிஸ்ட்ல சொன்னாங்க, ஃபாலோவர்ஸ்ல திவாகர் சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கறத யோசிக்கவே யோசிக்காமலேயே இவர் வந்து பேசிட்டு இருக்காரு. யாரு? திவாகர். திவாகருக்கு ஒரு புரிதலே எல்லாம் பேசுறாரு. அவர் ஓட்டு விழுது மக்கள் டைட்டில் வினரா கூட ஆகட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அவர் வந்து மனசாட்சிப்படி நடந்துக்கிறாரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது, ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. அவர் சப்போர்ட் பண்றவங்களாம் ஆமா நீ வந்து சௌந்தர்யா சப்போர்ட்டர் இல்ல, சொம்பு இல்ல, அதுக்கப்புறம் அசீம் சொம்பு இல்ல, இவங்க சொம்பு இல்ல, அவங்க சொம்பு இல்லைன்னு கதை விட்டுட்டு இருக்க. நீ எதை எதை வேணா சொல்லிட்டு போ, நீ யாரோட சொம்புன்னு சொல்லிட்டு போன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா அது தெளிவு இருக்கணும். இப்ப இந்த சண்டை போடால நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அதுல ஏதாவது ஏதாவது லாஜிக் இருந்ததா? நான் தைரியமா ஃபேஸ் பண்றேன்னு சொல்ல வேண்டியதானே. பார்வதி சொன்னாங்கல்ல, அது மாதிரி நீங்க சொல்ல வேண்டியதானே. பயங்கரம். அது ஓட்டு போடுறத கூட அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் அர்த்தம். ஏழு பேர் இருக்கீங்க, ஏழு பேர் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதுல அவங்களுக்கு அவங்க சாதகமா போட்டுப்பாங்க, நீங்க உங்க சாதகமா போட்டுங்க. அவங்கள திட்ட வேண்டியதான் திட்டிட்டு உனக்கு ஓட்டு போட்டா எப்படி போடுவாங்க அவங்க? ஸோ அந்த பாயிண்ட்டை யோசிக்கணும்ல. அதெல்லாம் இவர் யோசிக்க மாட்டாராம். ஆனா பிரச்சனை வந்து அப்படி பண்ணுவார். அது கலையரசன் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் போனாரு. அங்க வந்து திவாகரே நாமினேட் பண்றாரு, அப்புறம் வேற யாரையும் நாமினேட் பண்ணாரு, பண்ணிட்டு கிளம்புறாரு இல்லையா. அப்ப கலையரசன் அப்படின்னாரு. ஆ ஓகே பா பாஸ் thank you அப்படின்ட்டு வந்துட்டே இருக்காரு. கலையரசனா ஏதோ புத்திமதி சொல்றதுக்காக கூப்பிட்டாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த அப்சராக்கு வந்து நீ வந்து என்னமா கன்ஃபெஷன் தவிர வேற எங்கேயுமே பேச மாட்டேங்கிற, கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. அவங்க தான் ஓட்டிங்ல கடைசியில இருக்காங்க இப்போ. அதனால சொல்ல வரேன். அதனால அப்சரா அப்படியே இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே மூட்டை கட்டி இந்த இந்த வாரம் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஜேவோ இல்லை கெமியோ இந்த வாரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது திவாகர் கடைசி வாரம் வரைக்கும் இருப்பாருங்க, அதெல்லாம் ஓகே, அவர் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கலாங்க. ஆனால் என்னன்னா ஒரு சரியா பேசுறாரா அப்படின்னு கேட்டா ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்மெண்ட் தான் அவருக்கு எல்லாமே. நீங்க எங்க வேணா எடுத்து பாருங்க, சாப்பாடு Sabari கொடுக்குறாரு, எனக்கு கொஞ்சமா தான் இருந்தது, அது இவங்களும் அதிகமா கொடுக்குறாரு அப்படின்ட்டு. எல்லாம் அப்படிதான், நமக்கே சில நேரங்கள் அப்படிதான் தோணும். கடைசியில பார்த்தா எல்லாம் ஈக்குவலா, சும்மா ஒரு நாலு பருகு அதிகமா இருக்கும், அதுக்கு ஒரு சண்டையா? கலையரசன் வேற சொல்றாரு, இதுக்கெல்லாம் சண்டை போடாதீங்க விடுங்க, வேணா ரெண்டாவது வாங்கிக்கலாம் தானே சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் ஏழு பேர் சாப்பிடல அப்படின்னு Sabari சத்தம் போடுறாரு. அதுலயும் திவாகர் வந்து விடமாட்டேங்கிறாரு. ஆஹ் இவன்லாம் வந்து பாரபட்சம் பாக்குறான் சாப்பாடு கொடுக்கறதுல. யோ ஏன் சோறு சோறு சோறுன்னு ஏன் அலையிற? அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், சோறு சோறுன்னு அலையாதே அப்படின்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாப்ல திவாகர். இவரெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? இவர் வந்து யாருமே இவரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. கா பாருங்க, நான் எழுதி கொடுக்குறேன், பார்வதிக்கும் திவாகருக்குமே சண்டை நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி பண்றது பல விஷயங்கள் அவருக்கு பிடிக்கவே இல்லை, அதுதான் பிரச்சனை. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, நம்ம எல்லாத்தையுமே கொண்டு போக போறோம்னு வச்சுக்கோங்க. பட் அதே மாதிரி இன்னும் முக்கிய இன்னும் சில விஷயங்கள்ல திவாகர்கிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கிறேன். இதுக்கு மேல கண்ட்ரி இல்லை, ஒரே மாதிரிதான் அவர் வந்து திருப்பி திருப்பி சண்டை போட்டுட்டே இருக்காரு, ஒரே மாதிரி இருக்கு அவர் சண்டை போடுறதெல்லாம். ஒரு அந்த காரணங்களும் வந்து பெருசா மாற மாட்டேங்குது. அதனால இவர் வந்து ஒரு அட்ஜஸ்டபிளா இருந்தா கண்டஸ்டன்ஸோட வந்து ஒத்து போக முடியும். இவர் பார்வதி தவிர நம்ம மற்ற எல்லாரையும் முறைச்சிக்கிறேன் அப்படின்னு போனாருன்னா நிச்சயமா இப்ப பாருங்க, கலையரசனே வந்து இவரை நாமினேட் பண்ற அளவுக்கு தான் இருக்கு நிலைமை. ஏன்னா க கலையரசன் இவர் சண்டை போட்டாரு. ஸோ இப்படி இருந்ததுன்னா பார்வதி நாளைக்கு இவரை இவர் நாமினேட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இவர் அவசரம் கொடுக்குற மாதிரி டப்பு டப்பு பேசுறாரு. அதுதான் இவர் விஜய் சேதுபதி சொன்னார் இல்லையா, யோ உன் பேர் வாட்டர் மேலனா இல்ல இது முந்திரி கொட்டையா அப்படின்னு கேட்டாரு. எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அப்படிதான் இருக்கு அவரோட செயல்பாடுகள். முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்தையும் நுழையிறது, சண்டை போடுறது. பார்வதி கிட்ட இவர் சண்டை போடுறாரு Sabari, அங்க போய் மூக்க நுழைக்கிறாரு இவர். யாரு? Watermelon Diwakar அவர்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணாதையா, முதல்ல புரிஞ்சுக்கோ, கேமை புரிஞ்சுக்கோ, அது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டான் அப்படிங்கிறாரு. என்ன பண்றது, உனக்கெல்லாம் தெரியாது இது அப்படிங்கிறாரு. அதே போல எல்லா இடத்துலயுமே தன்னை மீறின ஒரு விஷயம் நடக்கணும், தன்னை பத்தி தான் வந்து எல்லாரும் பெருமையா பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நாமினேஷன் ப்ராசஸ்ல கூட அது வந்து அவருக்கு போன உடனே கொஞ்சம் வெக்ஸ் ஆயிட்டாரு. இப்ப அவர் ஓட்டிங்ல சேவ் தான் ஆக போறாருன்னு வச்சுங்க, எதுக்காக அது, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். கண்டிப்பா வந்து திவாகர் நம்பர் ஒன்ல இருப்பாரு. ஏன்னா திவாகருக்கும் இந்த சபரிக்கு மாறி மாறி வந்துச்சு. இப்ப திவாகர் நம்பர் ஒன்ல இருக்காரு ஓட்டிங்ல. பட் அவர் ஜெயிப்பார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு புரிதலோட கேம் ஆடணும் அப்படிங்கிறது அந்த புரிதலே அவர்கிட்ட இல்லை. ஏதோ ஒரு வெள்ளந்தியா ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான், இது ஏனோ தானோ ஆடுறாரு, மக்களுக்கு ஒரு சில பெரும்பாலும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. ஒரு சபரிலாம் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், அவர் ஜெயிக்கிறாரா தோக்குறாரா அப்படிங்கிறத கடைசியில பாத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ராங் பிளேயரோட மோதுறது அப்படிங்கிறது வந்து இவர் இம்மெச்சூர்டா விளையாடினாரு, இல்ல பார்வதியோட இருந்தாரு, சுத்திட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வரும் காலத்துல வாட்டர்மெலன் ஸ்டாரோட வாக்குகள் குறைவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து அவர் பாத்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட வர நண்பர்களே. Thank you all and bye to everyone. So D C Vlog like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு.